அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவுல சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. ஏன் இந்த கஷ்டம், யூட்டர்ன் போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அதிரடியான மாற்றங்களை இந்த வாரம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகின்றன. அது மட்டுமல்லாது சூரியன் அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு தனஸ்தானத்தை நோக்கி வருகிறார். மிக வலுவாக குரு பகவான் ஸ்தானத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே ஏன் இந்த கஷ்டம் என்று பார்க்கும்போது சில கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சில கிரகநிலைகள் வலுப்பெற்ற அமைப்பில் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது சில சிரமங்களையும் சங்கடங்களையும் அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏனென்றால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில கிரகநிலைகள் மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் சில நேரங்களில் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குரு பகவான் தைரியத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவர் தனஸ்தானத்தில் வக்ரமடைந்து பின்னோக்கி திரும்புகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் உஷ்ணகிரகமான சூரியன் அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். அதே சமயம் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். செவ்வாயும் அஷ்டமத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவேதான் குரு சனி உள்ளிட்ட கிரகநிலைகள் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கினாலும் கூட துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் சில நேரங்களில் அதீத சிரமம் ஏற்படுகிறது. இதனால் தான் இந்த கஷ்டத்திற்கான காரணமாக அமைகிறது. ஆனால் இந்த வேளையில் you turn போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் ஏற்படுத்தும் அதிரடியான மாறுதல் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ராகு கர்மஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் வலம் வருகிறாருங்க. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு புனித பயணம் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். குடும்ப முன்னேற்றத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி உறுதியாகவே கிடைக்கிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக கடுமையாக முயற்சி செய்வீர்கள். இதுவரை வெற்றி கிடைக்காத சூழலில் தற்போது வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துரிதமாகவே உங்களை தேடி வரும் தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது விலகி சென்ற சொந்தங்கள், நண்பர்கள் உங்களுடன் கருத்து மோதல் காரணமாக விலகி சென்றிருந்தால் தற்போது உங்களுடைய உண்மையான குணத்தை உணர்ந்து கொண்டு உங்களுடன் மீண்டும் இணைந்து பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பமும் மீண்டும் உறவை புதுப்பிக்கக்கூடிய நல்ல தருணமுமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. காரிய தடைகள் அனைத்தும் உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக you turn போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக நிறைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. பெருவாரியான கிரகநிலைகள் அஷ்டமத்தை அலங்கரிக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கலாம், பணிச்சுமையும் அதிகரிக்கலாம். எனவே கூடுதல் கவனம் தேவை. அதிலும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருப்பதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரலாம். ஆனால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை அதீதமாக சந்திக்கக்கூடிய சூழலும் உருவாகலாம். எனவே கவனத்துடன் செயல்படுவது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குறிப்பாக இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. பல மாதங்களுக்கு பிறகு விசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் பின்னோக்கி நகரும் இந்த தருணம் என்பது தனஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம் உள்ளிட்ட பல பணிகளில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய தருணமாக அமைந்திருக்கிறது. நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் தற்போது துரிதமாக வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது சாதகமற்ற சூழல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நுணுக்கமாக பல பணிகளை கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாது விரைவாகவும் துரிதமாகவும் பல காரியங்களை செய்து முடிப்பதால் பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. குரு பகவானை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரித்தல், பல்வேறு வகையான நுணுக்கமான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வகையில் பல அறிவாற்றலை மேம்படுத்துதல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு துரிதமாக கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் மிக விரைவில் அவர் அஷ்டமத்தை விட்டு விலகப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குறிப்பாக யூட்டர்ன் போட போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலக போகிறாருங்க. எனவே எதிர்பாராத திருப்பங்கள் பலவை இந்த தருணத்தில் ஏற்படும். ஏனென்றால் அஷ்டமத்தில் முக்கால்வாசி தூரத்தை கடந்து விட்டார். எனவே இனி வீட்டிற்கு இனிமை தரக்கூடிய வகையில் நல்ல பல செய்திகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சம்பள உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே எந்த முயற்சியாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மங்களக்காரகரான செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் தேவையற்ற வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கிறார். குரு மங்கள யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாகவும் அமைகிறது. மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பால் இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது வருகின்ற சுப விரயங்களை முன்கூட்டியே கணித்து அதற்கு ஏற்றவாறு சீர்வரிசைகளை வாங்கக்கூடிய வகையிலும் பொருட்களை வாங்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொருளாதார நிறைவு ஏற்படக்கூடிய வகையில் சில மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறார். 5 மற்றும் 2ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பல பிரச்சனைகள் அதிகரித்தாலும் இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் யாரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க முடியவில்லை என்றாலும் நீங்களே விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் இந்த வாரத்தில் சனி பகவானின் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் உறுதியாகவே வந்து சேர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் அற்புதமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே கைகூடும்.